வணக்கம். இந்த பதிவில் நம் வீட்டில் வைக்கும் துடைப்பத்தை பற்றிய வாஸ்து குறிப்புகளை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். வீட்டில் துடைப்பத்தை வடமேற்கு அல்லது மேற்கு மூலையில் வைக்க வேண்டும். அதே சமயம் மறந்தும் கூட வடகிழக்கு அல்லது தென்கிழக்கு திசையில் நீங்கள் வைக்கக்கூடாது. பூஜை அறையில் துடைப்பத்தை வைக்கக்கூடாது. உடைந்த மற்றும் பழைய விளக்குமாறு துடைப்பத்தை பயன்படுத்தக்கூடாது. புதியதாக துடைப்பம் மாற்ற வேண்டும் என்றால் நீங்கள் அதை சனிக்கிழமைகளில் மாற்றலாம். துடைப்பத்தை எப்பொழுதும் செங்குத்தாக வைக்கக்கூடாது. இதனால் எதிர்மறையான எண்ணங்கள் உங்கள் வீட்டில் நிலவும். துடைப்பத்தை எப்போதும் படுக்கை அறையில் வைக்கக்கூடாது. இதனால் உங்கள் துணைவர்களுக்கிடையே பிரிவை ஏற்படுத்தும். சிலர் பார்த்தீங்கன்னா வீட்டினுடைய கூரை மட்டும் மொட்டை மாடியில் எடுத்துக்கொண்டு போய் இந்த துடைப்பத்தை வைப்பாங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்கள் வீட்டில் நிதி பிரச்சனைகள் ஏற்படும், பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படும். மேலும் சமையல் அறையில் துடைப்பத்தை வைக்கக்கூடாது. இது தானியங்களின் அளவை குறைக்க நேரிடும் என்பதால் இதை தவிர்ப்பது நல்லது. உங்கள் வீட்டில் துடைப்பத்தை நிறுத்தி வைக்காமல் அதை படுக்க வையுங்க. வாஸ்துப்படி துடைப்பத்தை நிறுத்தி வைக்கக்கூடாது. இப்படி வைத்தால் மோசமான சகுனமாக கருதப்படும். எப்போதும் துடைப்பத்தை படுக்க வைப்பது தான் நல்லது. இவ்வாறு செய்தால் வீட்டில் உள்ள செல்வம் மற்றும் வங்கி இருப்பு எப்போதும் காலியாகாமல் இருக்கும். வீட்டில் உள்ள குப்பைகளை இரவு நேரத்தில் கொண்டு போய் கொட்டக்கூடாது. இது லட்சுமி தேவியின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். எப்போதும் இரவு அல்லது மாலை வேளையில் வீட்டை பெருக்குவதை தவிர்க்க வேண்டும். ஒரு வேளை பெருக்க வேண்டும் என கட்டாயம் இருந்தால் அந்த குப்பைகளை வெளியே கொண்டு போய் கொட்டாமல் இருங்க. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.